ஜெயமதாசுரா, நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறாய்?
உன்னுடைய நன்மைக்காகவே ஓடோடி வந்திருக்கின்றேன்.
என்ன சொல்றீங்க?
நான் வந்த காரணம் யாது என்று தெரியாமல், அறியாமல், புரியாமல் என்னை அடியோ தண்டமாக அடிக்கின்றாயே. நீ எப்படி இருந்தால் எனக்கென்ன? வந்தவனையே பார்த்துக் கொண்டே செல்கிறேன்.
ஐயோ
ஐயோ சாமி, வாங்க வாங்க.
சாரி,
நல்ல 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 விஷயமா வந்துக்கிறீங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
நல்ல விஷயமா வந்துக்கிறீங்களா? என்ன உங்க அம்மா உங்க அம்மா தாலியா இருக்க போறாங்களா?
யார் யார் அம்மா?
இல்லைங்க, நல்ல விஷயமா வந்து தாலி எடுத்து
ஏய் வணக்கம்.
வாங்க ஐயா, வாங்க வாங்க, உட்காருங்க வாங்க. நல்ல விஷயம் சொல்றீங்க, உட்காருங்க.
நல்லதொரு நேரத்திலே நாரதர் ஓடி வந்தார்.
என்ன உங்க விஷயம் தெரியல, இன்னும் விஷயம் தெரியல, இருங்க.
என்ன காரணம் ஒன்றும் தெரியவில்லை, புரியவில்லை.
ஆ
ஜெயமதாசுரா,
ஆ
ஆ சைலன்ஸ் சைலன்ஸ்.
அரக்க புத்தி அறபுத்தி என்று உரைப்பார்கள்.
இப்படிதான் போட அத்தா பாயா ஓரமா போ.
ஆ
நான் எதற்காக வந்து
சைலன்ஸ் சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா ப்ளீஸ். அத்தா உட்காரு, நடந்து கிடக்குது நீ. ஏன் ஒரு இடத்துல உட்கார மாட்டியா? நீ பேசு.
சாமி சொல்லுங்க சாமி, சாமி சொல்லுங்க.
பேச முடியட்டா ஐயா?
டேய்
நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
பா தம்பி, புகழ போறது ஓரமா போய் நின்று புகழ போகுது. அம்மா ஜனங்க அவங்க வந்து போட்டு வராங்க போறாங்க. எவ்வளோடா காலையில நூத்தி ஐம்பது ரூபாவா?
போடுங்க
உங்களுக்கு ரெண்டு பேரும்
சாமி வந்துக்கிறாரு. அத்தை
இந்த சிவசக்கராபுரி கோட்டையை தேடி நாடி இந்த நாரதன் வந்த காரணம் என்ன?
ஆ சாமி, நல்ல விஷயம். வாங்க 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 வாங்க. ஆ அவன் ரெண்டாவது
ஜெயமதாசுரா,
நான் பார்த்து வேண்டாம் அண்ணா, பொறுமை போங்க. பார்த்து போயிடுங்க.
நான் உனக்கு நன்மையை சொல்வதா வேண்டாமா?
சாமி
எனக்கு நன்மையை சொல்கிறாய் என்று உரைக்கிறாய்.
உனக்கு நன்மையை சொல்ல வேண்டும் என்று எடுத்துரைக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். ஆனால் உன் காவல்கள் இருவரும் என்னை அடியோ தண்டமாக அடித்து அவர்கள் பேச்சை கட்டி நீயும் என்னை அடியோ தண்டமாக அடித்து உதைத்து சித்திரவதைப்படுத்தி விட்டார்.
சாமி சாமி, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உங்களுக்கு நாங்க காப்பி ஆத்துறோம் சாமி.
நாராயணம் நாராயணம்.
காப்பி ஆட்டாத தீ ஆட்டுமா?
காப்பாத்துறோம் சாமி, காப்பாத்துறோம். வாங்க வாங்க சாமி வாங்க.
நீ என்னை காப்பாற்ற வேண்டாம், உங்களை எல்லாம் காப்பாற்றிக்க வேண்டும் என்பதற்குண்டான வழியை சொல்லவே ஓடோடி வந்தேன்.
ஆ என்ன காரணம் சாமி?
எவையோ பார்த்தாயா, நமக்கெல்லாம் வழி சொல்வதற்காக வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவரு சொ அவரு சொன்னார பஸ்ல எனக்கு வை ஏன் கேக்குற?
எப்படியோ உனக்கு
என்னடா வழி சொல்லல?
சாமி சாமி, அவன் பஸ்லயே வரல, அவன் பஸ்லயே வரல சாமி.
அந்த சொந்த கதைங்க.
சொல்லுங்க சாமி.
ஜெயமதாசுரா, நீ எப்பேற்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றாய்.
ஆமா,
இந்த சிவசங்கராபுரி கோட்டையை ஆட்சி செய்யக்கூடியது இந்த ஜெயமதாசூரன்.
ஆ
இந்த ஜெயமதாசூரன் இடத்திலே அனைத்து நலங்களும் செல்வங்களும் தோங்குகின்றது.
ஆ ஆ
ஆனால் ஜெயமதாசுரா, இந்த அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு ஓர் மன்னராக இருந்தால் என்ன இருக்க வேண்டும்?
ஆ ஆ ஆ
தலையிலே சிரசிலே நவ ரத்தினங்கள் பொருந்திய மணிமூடி சூடியிருக்க வேண்டும்.
ஓஹோ,
அடடடடடடடடடடா, பையா.
மன்னருக்கு உண்டான தகுதி மணி மகுடத்தில் அமர்ந்திருக்கிறது என்றீங்க.
உண்மைதான்.
ஆ
அப்பேற்பட்ட மணிமகுடம் இல்லாத மன்னர்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆ
கொஞ்ச நேரம் சிரிச்சுங்க போதும்.
அறமன்னர் மன்னனுக்கே நிகரானவர் அல்ல.
சைலன்ஸ்.
ஓஹோ
சாதாரண பாமர மக்களும் அதில் ஆட்சி புரியலாம், இந்த ஜெயமதாசுரனும் ஆட்சி புரியலாம்.
சார் சார் ஆ ஓஹோ
இருவருக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை.
ஆஹா, மன்னராட்சி என்றால் மணிமகுடம் இல்லாத ஆட்சி மன்னராட்சியே கிடையாதுன்றீங்க.
ஏனென்றால் கிடையாது.
ஆ
மன்னருக்கே மணிமகுடம் இல்லை என்றால் சாதாரண உன் நாட்டிலே இருக்கும் சாதாரண குடிமகனும் இந்த அரியணத்தில் அவன் ஆட்சி செய்தால் அவனும் ஜெயமதாசுரனுக்கு நிகரானவனே.
ஆ ஆமா, அப்படி என்றால் யா கேளுங்க சாமி, சொல்லுங்க சொல்றேன், கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நல்லதொரு நேரத்திலே நாரதர் என்ன வார்த்தை உரைத்தார்?
ஆ
இந்த ஜெயமதோ சுரன் சிரத்தில் மணிமகுடம் இல்லை,
மணிமகுடம் சூட்டி அழகு பார்த்தா மன்னருக்கு அழகு என்றார்.
ஜெயமதாசுரா, நான்
மன்னருக்கு அழகென்று உரைக்கிறார்.
ஆ
ஜெயமதாசுரா
இதுவும் ஒரு நல்ல ஒரு யோசனை தான்.
ஆமாம்.
நான் சொல்லி முடியவில்லை. உனது காவல்காரனை அரியணத்திலே அமர்ந்து ஆட்சி செய்த ஜெயமதாசுரா,
வணக்கம்
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
சொல்லி வாய மூடல, யாரெல்லாம் உட்காரலான்னு.
எப்பொழுது தெரிகிறதா?
ஆ
இந்த மணிமுடி இல்லாத அரசாட்சி அற ஆட்சி.
ஓஹோ
ஆகையால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏய்
என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
உன் சிரசிலே நவ ரத்தினங்கள் பொருந்திய மணிமூடி சூட்டி உன் சிரத்தை அலங்கரிக்க வேண்டும் என்றால்
அலங்கரிக்க வேண்டும் என்றால்
இப்பொழுதே நீ தேவலோகம் செல்ல வேண்டும், பொன்னுலகம் செல்ல வேண்டும்.
ஆ
பொன்னுலகம்,
அந்த முப்பத்து முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவன் தெய்வேந்திரன் அவன் சிரசிலே அணிந்திருக்கின்றான் என ரத்தினங்கள் பொருந்திய மணிமுடி மணி மகுடம்
மணிமுடி, மணி மகுடம்,
ஆ
அதனை உன் சிரசிலே பொருந்தினால் அவனை விட உனக்கே பொருத்தமாக இருக்கும்.
ஓஹோ ஆ இவ்வளவுதான் ஐயா ஐயா, நல்லது ஒரு வேலையிலே ஏய் நல்ல ஒரு யோசனை கூறினார்.
சபாஷ் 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 சபாஷ். ஏ, நல்லதொரு நேரத்திலே நாரதர் ஓடி வந்தார். நல்ல ஒரு யோசனை எடுத்து வைத்தார்.
ஆமா ஐயா, இப்போ எப்படி தர
ஆகையால் சுவாமி அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள்,
வாங்க வாங்க
நான் வந்தது
அமருங்கள் சுவாமி,
சாமி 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 வாங்க சாமி, கோபப்படாத வாங்க.
என்னவென்று தெரியாது.
சுவாமி அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
ஏதோ அறியாத சிறிய சிறிய தவறு செய்து சாமி சாமி வாங்க.
நாராயண்.
ஆய் சுவாமி.
ஆ.